நம்மளும் உழைக்க ஆரம்பிக்கணும். காட்டுல போய் மரத்தை வெட்டி வித்து நிறைய காசு சம்பாரிச்சு பொண்டாட்டி முன்னாடி நம்மளுக்கு கெத்தான ஆளுன்னு காட்டணும். சுந்தரி, சுந்தே, சுந்தரி.
யோ, ஏன் அப்படி காலையிலேயே சுந்தரி சுந்தரின்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கிற? என்ன சொல்லி தொலை.
சுந்தரி, உனக்கு அன்பா பேசுறதுன்னா என்னன்னே தெரியாதா?
தெரியாது. இப்போ அதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
சுந்தரி, போய் கோடாரி எடுத்துட்டு வா போ.
உனக்கு எதுக்கியா கோடாரி?
நான் காட்டுல போய் மரம் வெட்டி உழைச்சு நிறைய சம்பாதிக்க போறேன்.
ஏயா, மரம் வெட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல?
ஆமா சுந்தரி, கைகாலாம் ரொம்ப வலிக்கும்.
அவ்வளோ கஷ்டமான வேலையை பார்க்க போற, இந்த கோடாரி எடுக்கிறது உனக்கு ஒரு கஷ்டமா? போய் எடுத்துட்டு போயா போயா.
சுந்தரி, உனக்கு மரியாதைனா என்னன்னே தெரியாதா?
தெரியாது. இப்போ அதுக்கு என்னங்கிற?
அப்ப நானே போய் கோடாரி எடுத்துட்டு போறேன்.
போயா போ.
இதுல இந்த கொடுமை வேற. என்னையா அது, உழைக்கணும்னு வந்துட்டோம். உழைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் போலயே. இந்த ஆம்பளையில உழைக்கணும்னு சொன்னது எவன்? சே, இந்த சோத்த தின்னது வேற கண்ணை கட்டிட்டு கிடக்கு. இப்படியே சித்த கட்டையை சாப்போம். இது என்ன வேலைக்கு போறேன்னு வந்துட்டேன். வந்து எப்படி தூங்குறேன் பாரு. எந்த ஐயர் மாமாடே. ஏன் மாமியா தேடி கனவுல கூட இவங்களே வராங்களே. கல்யாணமே முடிச்சிருக்க கூடாது. பஞ்சரான வண்டியில பாரின் போன மாதிரி ஆயிப்போச்சு என் வாழ்க்கை. மூச்சு விட்டா கூட திட்டுறாங்க. இவங்கள்ட்ட திட்டு வாங்கியே என் வாழ்க்கை போயிரும் போல. சரி, மரத்தை தேடி போவோம். என்ன அந்த காலத்து கோவமாயி தெரியுது. சரி, உள்ள போய் பார்க்கலாம். ஏதாவது புதையல் விதையல் கிடைச்சிச்சுன்னா சுப்பு வாழ்க்கை சூப்பரா மாறிடும். என்ன குகை பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கே. சுப்பு, பரவாயில்ல, உனக்கு ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு. ஒழுங்கா பழைய சத்தையும் பச்சை மிளகாயும் சாப்பிட்டமா, படிக்கட்டுல படுத்தமா, சுந்தரிட்ட நாலு திட்டு வாங்கினமா இல்லாம தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஐயோ, சிங்கம் புலியெல்லாம் பார்த்துச்சுன்னா நம்ம கொடு கொடுன்னு இருக்கிறதுக்கு கொதறி தின்னுபிடுமே. பொண்டாட்டிட்டு அடியும் திட்டுமா வாங்குறவனுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சரி, கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். என்ன இங்க பெட்டி? ஆஹா, எவனோ ராஜா பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு இந்த பெட்டியை கொண்டாந்து இங்க ஒளிச்சு வச்சுட்டு போயிட்டான் போல. நமக்கு தான் இந்த புதையல். ஆ, அம்மா புதையல். ஆஹா, அப்பா புதையல், பாட்டி புதையல், தாத்தா புதையல். எனக்கே இந்த புதையல், என் பொண்டாட்டிக்கு இந்த புதையல் இல்லையே. பெட்டியை தூக்குடா சுப்பு, ஊருக்கு போய் கெத்த காட்டுவோம்.
சுந்தரி, சுந்தரி, சுந்தரி.
வந்துட்டியாயா? நான் வர ஒரு வருஷம் ஆகும்னு நினைச்சேன்.
இந்த நக்கல் பேச்செல்லாம் பேசாத சுந்தரி.
யோ, என்ன அது பெட்டி?
சுந்தரி, என்ன இப்படி கேக்குற? இது சாதாரண பெட்டி இல்ல, புதையல் பெட்டி.
உன் மூஞ்சிக்கெல்லாம் புதையல் கிடைக்குதான் புதையல்.
சுந்தரி, இனிமேல் என்கிட்ட திமிரா பேசினேன்னு வச்சுக்க, நீ உங்க அம்மா வீட்டுல தான் இருக்கணும்.
யோ, ஓவரா பேசிக்கிட்டு இருக்கையா?
ஏ சுந்தரி, சுந்தரி, மாப்பிள்ளைய திட்டிக்கிட்டு இருக்காத. மாப்பிள்ளைக்கு புதையல் கிடைச்சிருக்காம்ல, ஊர் பூரா அதுதான் பேச்சா இருக்கு.
அதுங்குள்ளாத்தையுமா ஊர் பூரா தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அத்தை சௌக்கியமா?
மாப்பிள மாப்பிள சௌக்கியம் தான் மாப்பிள. நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
என்ன அத்தை, பணம் வந்துட்டா நாய்க்குட்டி கூட சிங்கக்குட்டி மாதிரி தானே தெரியும் உங்களுக்கு.
மாப்பிள அப்படிலாம் இல்ல மாப்பிள, நீங்க என்னைக்குமே சிங்கம் தான்.
அப்பா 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 அப்பா, உனக்கு புதையல் வச்சிருக்காம்ல, ஊர் பூரா பேசுறாங்கப்பா. ஆமாடா மைங்களா, இனிமேலு நான் தான் ராஜா, நீங்க ரெண்டு பேரும் இளவரசர்கள். அங்க பாரு, ரெண்டு பேரும் நிக்கிறாமல, அவங்க ரெண்டு பேரும் நமக்கு வேலையாள்.
டேய், வர வர உங்களுக்கும் உங்க அப்பனுக்கும் திமிரு பேச்சு அதிகமாயிருச்சுடா.
சுந்தரி சுந்தரி, மாப்பிள்ளைய திட்டுற வேலையெல்லாம் இன்னையோட விட்டுரு. அடக்கம் சொடுக்கமா பொம்பளை பிள்ளை மாதிரி நடந்துக்க, என்ன புரியுதா? மாப்பிள நீங்க கோவப்படாதீங்க மாப்பிள, பெட்டியை திறங்க பார்க்கலாம். டேய் பேரங்களா, என்னடா நின்னுக்கிட்டே இருக்கீங்க? திறக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எப்பா, அந்த கிழவி ரொம்ப துடிக்குது, நம்ம திறக்கல என்ன பெட்டியை தூக்கிட்டு ஓடிடும் போல. திறப்பா பாக்கலாம், ஏதாவது இருந்தா கூத்து விடு. டேய் மாயங்களா, நீங்களே இறக்கி வச்சுட்டாங்களா உங்களுக்குல அதான். சரிப்பா சரிப்பா. ஏமா தள்ளி நில்லுமான்ட்டு. டேய், ரெண்டு பேரும் ஒரே டைட்டா திறக்கணும். சரிடா தரடா. 1 2 3. எப்போ பெட்டிக்குள்ள ஒண்ணுமே இல்ல. எனக்கு அப்பயே தெரியும் நீ டம்மி பீஸ் தானே. இதுல இளவரசங்கிற ராஜாங்கிற ஒழுங்கா பிள்ளைகளோட நான் விளையாண்டுகிட்டு இருப்போம், அதையும் கெடுத்து விட்டா. டேய் மாயங்களா, கோபப்படாதீங்களா. பா போப்பா, நீ நாங்க விளையாட போறோம். பாட்டி உனக்கு 10 ராமன் தான் போ. ஐயோ, இவங்களே இவ்வளவு கோவப்படுறாங்களே, இந்த ராட்சசி வேற ரெண்டு நிக்குது, என்ன பாடு கொடுத்து போறாங்களோ தெரியலையே. ஓவரா வேற பேசிவிட்டோம்.
ஐயோ, என் மக வாழ்க்கையே இப்படி ஆயிப்போச்சே. இந்த வெறும் பெட்டியை தூக்கிட்டு வந்து என்ன ஆட்டம் ஆடுறியான். இவனுக்கெல்லாம் உண்மையிலே புதையல் கிடைச்சிருந்துச்சு, இன்னும் என்ன ஆட்டம் ஆடுவான்.
யோ, என்ன பேச்சு பேசுற? இப்ப என்னையா செய்ய போற அந்த பெட்டிய?
சுந்தரி, பெட்டியை நான் எடுத்துட்டு போறேன், பாத்திரம் கீத்திரம் போட்டு வைக்க உதவும்.
சரிம்மா, நீ எடுத்துட்டு போ.
இந்த கிழவி கோமணத்தை கூட விடாது போலயே.
சுந்தரி, தெரியாம நடந்துச்சு சுந்தரி, என்னை மன்னிச்சிரு சுந்தரி.
சரியா, உன்னைய மன்னிச்சிடுறேன். எப்பயும் நீ இப்படி தானே பண்ணுவ, கூறுவட்டத்தனமா. சரி, கொண்டு போன கோடாரி வாளி எங்க?
ஐயோ சுந்தரி, புதையல் கிடைச்ச ஆர்வத்துல அங்கேயே விட்டுட்டு வந்துடு சுந்தரி.
என்னது, அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா? மரியாதையா போய் ரெண்டையும் எடுத்துட்டு வா போ.
சுந்தரி, 30 கிலோமீட்டர் சுந்தரி.
காசுனவும் அவ்வளோ பெரிய பெட்டியை தூக்கிட்டு ஓடியாந்தில, போயா போய் எடுத்துட்டு வா போ.
சுந்தரி, உனக்கு இறக்கமே இல்லையா? நாளைக்கு போய் எடுத்துட்டு வரேன் சுந்தரி.
நீ பண்ண கூத்துக்கலாம் இப்பயே போய் மரியாதையா எடுத்துட்டு வா. அப்படி எடுத்துட்டு வரல உனக்கு சோறு கிடையாது.
சுந்தரி.
போறியா இல்லை மூஞ்சி முகரை உடச்சு விடவா? போயா முதல்ல.
கொஞ்சம் கூட ஈவ இல்லாதவளா இருக்கா.
யோ, என்னையா அங்க புலம்பிக்கிட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல சுந்தரி.
இப்ப போறியா இல்லையா? போயா, போ போ.
இந்த கேம்ல சுந்தரி. பாருங்க மக்களே, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு புதையல் எடுத்துட்டு போய் அங்க இதை கொடுத்தேன். ஆனா அங்க பாருங்க, கடைசியில என்னையவே கெட்டவனாக்கி மறுபடியும் காட்டிலே அனுப்பிச்சிட்டாங்க. அதனால பொண்ணு வீட்லயே நகையை வாங்குனீங்களா, காசை வாங்குனீங்களா, அவங்க வீட்லயே கூட இருந்துக்கோங்க. ஏன்னா தனியா வந்தாதான் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க கூட என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல. சரிங்க மக்களே, நாளைக்கு இன்னொரு கதையோட வந்து பாக்குறேன். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே லைக்கையும் பண்ணி விட்டு போங்க. சரி, பாய்.